ஒரு மனிதன் யோக ஆசையோடு, யோக பூர்த்தியோடு, பரிபூரணத்தோடு இருக்கணும்னு கேட்டிங்கன்னா அவர்களுடைய ஆசைகள் சேர வேண்டும் பூர்ணாகதியாக. எப்படி சேரணும்? 1 ஒரு பாயிண்ட் இருக்குன்னா அக்கு மாதிரி 1 2 3 இந்த மூணையும் சேர்த்திங்கன்னா அந்த பிரமிட். இந்த கோமதி சக்கரம் வந்து மிக மிக ஒரு உயர்ந்த ஒரு ரகமான ஒரு சங்கு. அதான் சொல்லுவாங்க, அதை எடுத்து நெத்தியில் வச்சாலே நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும். அதாவது படுக்க போகும்போது கோமதி சக்கரத்தை நம்ம என்ன பண்ணுறோம், நெத்தியில் எல்லா ஒர்க்கையும் முடிச்சிட்டோம், படுக்க போகிறதுக்கு முன்னாடி கோமதி சக்கரம் நிறைய சைஸில் கிடைக்கிது. எடுத்து நீங்கள் நெத்தியில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக படுத்து பாருங்கள். நீங்கள் என்னென்னலாம் நினச்சிட்டு இருப்பீங்களே அதெல்லாமே இங்கே தானே ஸ்டோரேஜ். அது எல்லாத்தையுமே மேல் நோக்கி கொண்டு வந்து உங்களுக்கு கேலக்சியில் கொடுக்கக்கூடிய சக்தி உண்டு. நதி என்ற எழுத்துக்கு என்ன சொல்லுவோம்? சாவி, திறக்கும் சாவி சொல்லியிருக்கோம். உங்களுடைய எண்ணத்தை திறந்து எண்ணத்தில் ஒரு பரிமுகம் செய்ய வேண்டும், அது பதிமுகம் செய்ய வேண்டும். அது அழகாக உள்ளே எழுதி போட்டு வச்சுருங்க. இது எங்கே வைக்கலாம்னா பூஜை ரூமில் வைக்கலாம், பீரோவில் வைக்கலாம். இது கண்டிப்பாக நம்ம வந்து உள்ளே வைக்கும் பொழுது அது மல்டிப்புளாக நம்ம கொண்டு வந்து கொடுக்கும். எதை ஆசைப்படுகிறோமோ அதை எழுதி உள்ளே போடலாம். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. ஒரு மனிதன் ஆனந்தமயமாக இருக்க வேண்டும் என்றால் பணப்புழக்கம், மனித புழக்கம், அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுற்று வட்டாரம் ப்ளஸ் நிலம், புலம், வளம், இந்த எல்லாமே ஒரே கூட்டாக இருந்தாக்கா அவங்க வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. எதெல்லாம் ஆசைப்படுகிறார்களோ அதெல்லாம் நிறைவேறுச்சுன்னா சந்தோஷமாக இருப்பாங்க. பிடித்த மனைவி, பிடித்த தொழில், பிடித்த வீடு, பிடித்த கார், இதேமாதிரி அவங்க போகக்கூடிய விஷயங்களில் அவங்க பார்த்து ஆசைப்படுறது ஒரு மனிதனுக்குள்ள மேக்ஸிமம் இதுக்குள்ளே தான் இருக்கும். இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா பணம். யோகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் எல்லாருக்கும் சொல்லுவாங்க. இந்த யோகங்கிற ஒரு வார்த்தை யோக முகூர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். யாருக்கெல்லாம் யோக முகூர்த்தம் வரும் பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மூலிகையின் பயன், இறைவனின் பயன், பயன்பாடு, நம்ம கூட இருக்கக்கூடிய சர்வலோக சக்தி. அப்போது எல்லா கஷ்டங்களையும் நிவர்த்தி ஆனார்கள் மட்டுமே பூர்ணாகதி ஆகும். ஒரு மனிதன் உயிர் சத்து, அவனுடைய ஞாபகம், அவனுடைய மூளை அது வந்து ஷார்ப்பாக ஒரு நிலையில் ஒரு புக்தியோடு ஒருமுகமாக இருந்தால் இதெல்லாம் காரணமாகும், சாத்தியமாகும். அதனால தான் யோக முக்தி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா அந்த வந்து கனெக்ட் ஆகணும். இது இன்கனெக்டாக இருந்துச்சுனாக்கா அது அவ்வளோதான். ஆசைகள் நிறைவேறும்னா இது கனெக்ட் ஆகணும். ஆசைகள் பூர்த்தி பூர்ணாகரமானாக்கா இது கனெக்ட் ஆகணும். அதாவது ஒரு பிரமிட் எப்படி நின்றுட்டு இருந்துச்சுன்னா அது பூர்த்தி இல்லை. அதனால தான் பூரணாகதி அப்படிம்பாங்க. ஒரு யாகம் செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா கடைசி எல்லாம் முடித்த பிறகு பூரணம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, பரிபூரணம். ஒரு இறைவனோட அருள் வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது பரிபூரணம் இருக்கணும். நீங்கள் சரணாகதியோடு நம்பிக்கையோடு நம்பி கை வைக்கக்கூடிய விஷயங்களோடு இருந்தால் அது பரிபூரணம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ பரி என்றால் என்ன? பரி என்றால் உச்சி முதல் பாதம் வரை பரிபூரணம், உயிர் பூரணம், அப்போது நம்ம ஆசை பூரணமாக இருக்க வேண்டும். அதில் நின்று விளையாடணும். எதை ஆசைப்படுகிறீங்களோ அதை வந்து நிற்கணும். அப்போ அங்கே மனசுக்குள்ளே ஒரு வைராக்கியம் வேண்டும். இந்த வைராக்கியம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரே சிந்தனையில் நிற்கணும். அது எல்லாத்துக்கும் பண்ண முடியுமா, அது சாத்தியக்கூறுகளா அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் அவசர காலகட்டத்தில் அது பண்ண முடியாது. ஆனால் முடியும். எப்படி? இறை சிந்தனையோடு, இறை சொன்ன மூலிகைகளோடு, சித்தர்களோடு அவர்கள் சொன்ன மிகப்பெரிய ரகசியம் என்ன? மூலிகை கவசம் வசியம். இதை அவசியம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அடிக்கடி சொல்லுவோம். வசியம் என்றாலே அவசியம் இதை தெரிந்து கொள்ளுங்கள். அட்ராக்ஷன் ஃபேஸில் இருக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய செய்கிற தொழிலில் இருக்கணும். பிடிச்சி வேலை செய்யணும். எல்லோரும் கடமைக்கு தான் இப்போ செய்கிறோம். படித்தது ஒன்று, செய்கிற வேலை ஒன்று, இருக்கிறது ஆசைப்படுறது ஒன்று, கிடைக்கிறது ஒன்று, எல்லாம் அனுசரித்து சரி கிடைச்சதை வச்சு வாழ்வோம் அப்படிங்கிறது தான் புரியும். யாராவது பரிபூர்ணமாக இருக்காது. ஸோ நம்ம நினைக்கிற விஷயத்தில் நம்பி கை வைத்து சரணாகோடு இறைவனோடு கடந்து செல்லும் பொழுது எல்லாமே சாத்தியக்கூறுகள். அதான் பரிபூர்ணம். எதுக்காக இவ்வளவு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுக்கு யோகம் முகூர்த்தமாக வேண்டும். அது பூர்ண பக்தியோடு பரிபூர்ணமாக இருக்க வேண்டும். அதாவது இப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய சிந்தனை அலைஞ்சிக்கிட்டே இருக்கும், இப்படி எப்படி இப்படி எப்படி, அதெல்லாம் இல்லாமல் அழகாக டியூன் பண்ணி இப்படி கொண்டு வர்றது தான் பிரமிட். இதுதான் நமக்கு இலக்கே. அதுதான் ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு சிந்தனை. இதை தான் வந்து இறைவன்கள் கரெக்டாக சொன்னாங்க. சரிங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம்? ஒரு மனிதன் யோக ஆசையோடு, யோக பூர்த்தியோடு, பரிபூர்ணத்தோடு இருக்கணும்னு கேட்டிங்கன்னா அவர்களுடைய ஆசைகள் சேர வேண்டும் பூர்ணாகதியாக. எப்படி சேரணும்? 1, ஒரு பாயிண்ட் இருக்குன்னா அக்கு மாதிரி 1 2 3, இந்த மூணையும் சேர்த்திங்கன்னா அந்த பிரமிட். ஸோ இதை அடங்கிய ஒரு பெட்டி அந்த காலத்தில் செஞ்சுருக்காங்க. தேக்கு மரத்தில் செஞ்சுருக்காங்க, எல்லாம் நிறைய மரத்தில் செஞ்சுருக்காங்க. ஸோ அட்ராக்ஷன் அப்படிங்கிறது முக்கியம். ஸோ பணப்பெட்டின்னு எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கெலாம் கல்லாப்பெட்டிலாம் ஒரு முக்கோணத்துலாம் அழகாக இருக்கும். அதேமாதிரி பெட்டி இருக்கும், அதில் தேக்காக இருக்கும், அதில் வந்து பார்த்திங்கனாக்கா செம்மரமாக இருக்கும், என்னென்னமோ நிறைய விஷயங்களை செஞ்சுருக்காங்க. பூவரசனில் செஞ்சுருப்பாங்க, மாம்பழைகளில் செஞ்சுருப்பாங்க. ஸோ அதேமாரி வந்து பெட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை என்ன பண்ணியிருப்பாங்க, உள்ளே போட்டிருப்பாங்க. என்ன பண்ணியிருப்பாங்க, மூலிகைகள் போட்டிருப்பாங்க, வெட்டி வேர் போட்டிருப்பாங்க, சர்வாங்கி போட்டிருப்பாங்க. அதேமாதிரி மூலிகையில் ரொம்ப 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 அட்ராக்ஷன் கேட்டிங்கனாக்கா செம்போத்து அப்படின்னு சொல்லுவாங்க. செம்போத்து கூடுங்கிறது வந்து ஒரு குருவி கூடு கட்டும். அந்த கூடு கட்டில் ஒரு முக்கியமான சஞ்சீவி ரூட் இருக்கும். அதுதான் செம்போத்து கூடோடைய மிகப்பெரிய விஷயம். அப்போ செம்போத்து நிறைய கூடு இருக்கும், அந்த கூட்டுக்குள்ளே நிறைய மூலிகைகள் இருக்கும். அந்த குருவி எதை எடுத்து வச்சுருக்குன்னு கேட்டிங்கனாக்கா அருகம்புல், வெள்ளை அருகம்புல். அதோடைய அதான் வெள்ளை அருகம்புல் பார்த்திங்கன்னா இப்போ பச்சையாக இருக்குது பார்த்திங்கன்னா, அதுமாதிரி வெள்ளை இருக்கும். ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் அட்ராக்ஷன் கொடுக்கக்கூடிய விஷயம். இந்த மூலிகைகளெல்லாம் உள்ளே போட்டிருக்கிறாங்க. அதேமாரி சாரணை வேர், அதேமாதிரி கோபுரம் தாங்கி வேர், இதெல்லாத்தையும் பொடி பண்ணி முடிச்சு போட்டு அது உள்ளே போட்டிருப்பாங்க.
எப்படி அந்த பானைக்குள்ளேயோ பெட்டிக்குள்ளேயோ பணப்பெட்டிக்குள்ளேயோ. இதை வந்து விஷ் பாக்ஸ்னு இப்போ நம்ம சொல்கிறோம். அந்த காலத்துலலாம் நம்மளுடைய ஆசை பெட்டின்னு வச்சுருந்தாங்க. அந்த ஆசை பெட்டி எடுத்துருவோம் அப்படிம்பாங்க. அதான் ஆசையை தான் பரிபூரணம், அதான் யோகம். அப்போ ஸ்ரீ என்பது அடைப்புக்குறியில் வரணும் ஸ்ரீ. இதெல்லாம் அந்த பானையில் நம்ம இதிலே செய்யலாம். இதெல்லாம் வந்து இந்த காலத்தில் செய்ய முடியுமா முடியாதா அப்படிங்கிறது தான் இன்றைய காலகட்டத்தில் ஒரு ஸ்பீடு. அதனால தான் இப்போ யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மனிதனுக்கு வேணும்னா வீட்டிலேயே நம்ம பூஜை ரூம்லேயே சூப்பரான ஒரு பெட்டி. நிறைய பேர் இந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன், நிறைய யூடியூப்பில் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வேறெல்லாம் கலெக்ட் பண்ணி பண்ண முடியல, இதை வந்து நான் இது பெட்டியாகவே கிடைச்சாலே நல்லா இருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால் ஒரு பெட்டி அழகாக செய்திருக்கிறோம், கவர்ச்சிகரமாக. அதான் நான் சொன்னேன், அந்த பிரமிட், இந்த பிரமிட் இயக்கம் கிறிஸ்டல், அதாவது வெள்ளை கிறிஸ்டலாக இருக்கட்டும் எந்த கிறிஸ்டலாக இருக்கும், அது வந்து குவிஞ்சிருக்கணும். அப்போ தான் அந்த சரணாகதி, இந்த பூர்ணாகதி. ஸோ அதுக்குள்ளார அதுக்கப்புறம் மூலிகை அடக்கம், இதெல்லாம் சேர்ந்து அழகான ஒரு பெட்டி செஞ்சுருக்கோம். அதன் பெயர் என்னவென்றால் சர்வயோகம். ஒரு மனிதனுக்கு சர்வமும் முகூர்த்தமானால் சர்வயோகம் கிடைக்கும். ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து நம்ம அவசர காலத்தில் செய்ய முடியாத காலத்தினால அழகாக நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த பிரமிட் இயக்கத்தில் அழகாக இதுக்காகவே ஆர்டர் செய்து அந்த கரெக்டான அளவில் அந்த சர்வ யோக பெட்டியை நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும், 1 2 3 4 5 6 7, இந்த 7 லேயரில் வந்து இருக்கும். 7 மேக்ஸ் ஹெவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அழகான ஒரு ஈர்ப்பு. இதை திறந்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அழகாக உங்களுக்கு ஒரு கிறிஸ்டல் அழகாக இருக்கும். இது என்ன ஆகும்னா டோட்டலாக உங்களுக்கு இப்படியே அழகாக மேலே இருக்கக்கூடிய எனர்ஜியை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி கொடுக்கும். ஏற்கனவே உங்களுக்கு வந்து பிரமிட் அழகாக எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கடையில் அப்படியே திருப்பினீங்கனாக்கா உங்களுக்கு கிறிஸ்டல், அப்போது டைனமோ மாதிரி ப்ளஸ் மைனஸ். இது ஈர்ப்பு கிறிஸ்டல்ஸ். அந்த காலத்தில் இதை செதுக்கி கூழாங்கல்லாக போட்டு வச்சுருப்பாங்க. கூழாங்கல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த போர் போகிறதுக்குலாம் போட்டிருப்பாங்களே, கலர் கலராக இருக்கும் இல்லையா, இப்போ வெள்ளையாக இருக்கும். அதை தேய்ச்சிங்கனாக்கா நல்ல கிளாரிட்டி இருக்கும். அதெல்லாம் நல்ல ஹீலிங்க்கெலாம் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ இந்த கிறிஸ்டல்ஸ் அழகாக இதுவும் பிரமிட் தான், பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கே பிரமிட், இப்படி மேலே, அடுத்தது கீழே ஒரு ஸ்டார் இயக்கத்தை மேலேயே கொடுத்துருக்கோம். ஸோ டிரான்ஸ்பரண்ட்டில். அதுக்கப்புறம் நீங்கள் இது உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 4 மூலையிலையுமே உங்களுக்கு ஒரு லாக்கெட் இருக்கும். லாக்கெட் தான் அந்த தாயத்து இருக்கும். உள்ளார நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மூலிகைகள் எல்லாமே உள்ளே அடக்கியிருக்கும். 4 மூலையிலையுமே ஒரு பாயிண்ட் அப் இருக்கும். அதுக்கு ரெண்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ யோகம் அப்படின்னு சொல்கிறது தான் நான் சொன்னேன் இல்லையா.
கோமுகம் அப்படின்னு சொல்லுவாங்க அழகாக, கோமதி சக்கரம். இந்த கோமதி சக்கரம் வந்து மிக மிக ஒரு உயர்ந்த ஒரு ரகமான ஒரு சங்கு. அதான் சொல்லுவாங்க, அதை எடுத்து நெத்தியில் வச்சாலே நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும். அதாவது படுக்க போகும்போது கோமதி சக்கரத்தை நம்ம என்ன பண்ணுறோம், நெத்தியில் எல்லா ஒர்க்கையும் முடிச்சிட்டோம், படுக்க போகிறதுக்கு முன்னாடி கோமதி சக்கரம் நிறைய சைஸில் கிடைக்கிது. எடுத்து நீங்கள் நெத்தியில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக படுத்து பாருங்கள். நீங்கள் என்னென்னலாம் நினச்சிட்டு இருப்பீங்களே அதெல்லாமே இங்கே தானே ஸ்டோரேஜ். அது எல்லாத்தையுமே மேல் நோக்கி கொண்டு வந்து உங்களுக்கு கேலக்சியில் கொடுக்கக்கூடிய சக்தி உண்டு. நல்ல ஞாபக சக்தி கிடைக்கும். எதை நினைத்து ஆசைப்படுகிறோமோ அதை நடத்தி முடிச்சு கொடுத்துரும். கோமதி சக்கரத்தோட சிறப்பு. அந்த கோமதி சக்கரத்தை உள்ளார செட் பண்ணியிருக்கோம். லெஃப்ட்டு ரைட், அதாவது ரெண்டு இருக்கும் உள்ளார உங்களுக்கு. இது உள்ளார. ஸோ இது உள்ளார பார்த்தீங்கன்னாக்கா 4 சைடுமே ஹெர்பல் லாக்கெட் இருக்கும், 4 சைடுமே உங்களுக்கு கம்பேரிசன்ஸ் இருக்கும். நடுவில் ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கோமதி சக்கரம் உள்ளே இருக்கும். நான் இப்போ எடுத்து காட்டுறேன். அதுக்கு மேலே குபேர நம்பர்ஸ் உள்ளே இருக்கும், குபேர நம்பர்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் லட்சுமி குபேர அப்படி இருக்கும் உள்ள ரெண்டுமே. ஸோ இதெல்லாம் வந்து பணப்புழக்கத்தை கொடுக்கும். மணி ரொட்டேஷன், மணி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளோன்னு சொல்லுவாங்களே, அந்த ஃபார்முலா இதில் இருக்கும். ஸோ இதை அழகாக உள்ளே செட் பண்ணி வச்சுருக்கோம். இதை நீங்கள் உள்ளே இருக்கிற அந்த மேலே உள்ளதை திறந்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சங்கை காமிக்கலாம். மூலிகை கலவையோடு சேர்ந்த உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அந்த சங்கு கோமதி சக்கரத்தை உள்ளே பதிச்சிருப்போம். ஸோ அது உள்ளே பதிச்சு தான் மேலே பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு குபேர முத்திரையோடு இருக்கும். நீங்கள் அழகாக உள்ளே க்ளோஸ் பண்ணிடலாம். அந்த உள்ள சங்கு உள்ளே இருக்கும், அதை அழகாக பேக் பண்ணி வச்சுருப்போம். பேக் பண்ணுறது மட்டும் இல்லை, ஆக்டிவேஷனும் ரொம்ப முக்கியம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லட்சுமி குபேர காயின் இருக்கும். 2 காயின் இருக்கும் உங்களுக்கு. 2 காயினுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கு மாரி மேலே க்ளோஸ் பண்ணி இப்படி இருக்கும். ஸோ இதுதான் பெட்டியோட அமைப்பு. இந்த பெட்டி உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யும். எப்படி உங்களுடைய எண்ணத்தை, அந்த முகூர்த்தம் வாங்கணும்னு சொன்னேன் இல்லையா, பிரபஞ்ச முகூர்த்தம், லாக்கெட் அப்படின்னு சொன்னால் இது எல்லாமே இதில் அடங்கியிருக்கும். இதில் நீங்கள் காசு போட்டு வச்சுக்கலாம், கோல்டு போட்டு வச்சுக்கலாம், எது வச்சாலும் மல்டிபிளாக பெருகணும். என்னென்னலாம் ஆசைப்பட்டு எழுதுறீங்களோ அதை எழுதி உள்ளே போட்டு வைக்கலாம், கரன்சி உள்ளே போட்டு வச்சுக்கலாம். ஆக எதை நினைத்து நம்ம அது பெருகணும்னு நினைக்கிறோமோ அதை உள்ளே போட்டு வைக்கலாம், கேஷ் போட்டு வைக்கலாம். எது நடக்கணுமோ மா இலையில் எழுதி உள்ளே போட்டு வைக்கலாம், பேப்பர்லையும் எழுதி போட்டு வைக்கலாம். மா இலை மகா இலை சக்தி, அதான் மா இலை என்பது மகா சக்தி உள்ள இலை. அப்போ என்ன பண்ணுறோம், அது காஞ்சோன்னே திருப்பி எடுத்து போட்டு திருப்பி எழுதி போட்டுக்கலாம். இந்த எடுத்து போடுறத வந்து கால் பக்கமாக கால் படாத இடத்துமா போட்டோன்னா புதுசாக எழுதி போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸோ மிகவும் ரகசிய முறையில் அந்த காலத்தில் செஞ்ச பெட்டியை தான் இப்போ உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம். ரொம்ப அட்ராக்டிவாக அழகாக அந்த கான்செப்ட் படி மேலே உள்ள பிரமிட், உள்ளே இருக்கக்கூடிய கிறிஸ்டல், உள்ளே இருக்கக்கூடிய சங்கு, அந்த லட்சுமி குபேர காயின், குபேர எழுத்துக்கள், உள்ள 4 சைடில் இருக்கக்கூடிய லாக்கெட்டில் மூலிகை கலவைகள் இத்தனையும் அடக்குன ஒரு அற்புதமான ஒரு பெட்டி. இதெல்லாம் நான் வந்து அந்த காலத்தில் செஞ்ச விஷயத்த நான் இப்போ லேட்டஸ்ட்டாக உங்களுக்கு அழகாக காம்பேக்டாக நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம்.
நீட்டாக இருக்கும். ஸோ இது வந்து வேணும்னாக்கா நீ கீழே உள்ள நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டியது. எல்லாமே செஞ்சு ஆக்டிவேட் பண்ணுறதுனால எப்போ ஆர்டர் பண்ணாலும் கொஞ்சம் டைம் எடுத்துப்போம். பட் ஆனால் கரெக்டாக வந்து சேரும். ஏன்னா சிங்கிள் ஒர்க் நம்ம ஒவ்வொரு தனித்தனியாக செஞ்சு தான் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம தனியாகவே ஆக்டிவேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயந்தான். அதனால் இது வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமையோடு கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடு வந்து சேரும். இது உங்களுக்கு நீங்களே செஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற அந்த மூலிகைகள் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் போட்டு நம்மளே செஞ்சு வச்சுக்கலாம். கிறிஸ்டல் இதேமாதிரி மேலே பிரமிட்ஸ்லாம் வாங்கி நம்ம செய்யலாம். ஸோ என்னால் செய்ய முடியல, இதெல்லாம் வந்து இவ்வளோ பர்ஃபெக்டாக என்னால் இப்போ உட்காந்து செய்கிற நேரம் இல்லாதவங்க கண்டிப்பாக இது நம்ம எடுத்துக்கலாம். நான் நல்லா பார்க்குறதுக்கு பார்க்கவும் அழகாகவும் இருக்கும். அதேமாதிரி உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒன்று ஒன்றும் அளந்து சில முக்கியமான மூலிகைகளை கலந்து சில பதிஷ்டை செய்து அதுக்கப்புறம் செஞ்சது தான் இந்த யோக பெட்டி. அதனால தான் ஸ்ரீ யோகம் அப்படின்னு சொன்னோம். ஸ்ரீ என்றாலே, ஸ்ரீ என்ற எழுத்துக்கு என்ன சொல்லுவோம்? சாவி, திறக்கும் சாவி சொல்லியிருக்கோம். உங்களுடைய எண்ணத்தை திறந்து எண்ணத்தில் ஒரு பரிமுகம் செய்ய வேண்டும், அது பதிமுகம் செய்ய வேண்டும். அது அழகாக உள்ளே எழுதி போட்டு வச்சுருங்க. இது எங்கே வைக்கலாம்னா பூஜை ரூமில் வைக்கலாம், பீரோவில் வைக்கலாம். இது கண்டிப்பாக நம்ம வந்து உள்ளே வைக்கும் பொழுது அது மல்டிப்புளாக நம்ம கொண்டு வந்து கொடுக்கும். எதை ஆசைப்படுகிறோமோ அதை எழுதி உள்ளே போடலாம். ஸோ இது வந்து விஷ் பாக்ஸ் மாதிரியே எடுத்துக்கலாம். கிறிஸ்டல், அதேமாதிரி மெட்டல் பிரமிட்ஸ், அதேமாதிரி உள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான மூலிகைகள், அதுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்த ஒரு கோமதி சக்கரம், அதை செலக்ட் பண்ணி எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குறது தான் சர்வ யோக பெட்டி. இந்த பெட்டி எல்லார் வீட்டிலையும் இருந்தால் நல்லது தான். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக நீங்களே செஞ்சுக்கோங்க. அதேமாரி உங்களுக்கு இதை செய்ய முடியலன்னு கேட்குறவங்க கீழே உள்ள நம்பருக்கு ஆர்டர் பண்ணிங்கனாக்கா வீடு தேடி வரும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.